குடிமையியல் பாடம் 1 இந்திய அரசியலமைப்பு. 5 மதிப்பெண் வினா. அடிப்படை உரிமைகளை குறிப்பிடுக. அடிப்படை உரிமைகள் மொத்தம் 6. 1. சமத்துவ உரிமை. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 14 முதல் 18 வரை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். தீண்டாமையை ஒழித்தல். இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். 2. சுதந்திர உரிமை. சட்டப்பிரிவு 19 முதல் 22 வரை. பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடும் உரிமை, சங்கங்கள் தொடங்க உரிமை, நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை. குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. தொடக்க கல்வி பெறும் உரிமை. சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. 3. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சட்டப்பிரிவு 23, 24. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். 4. சமய சார்பு உரிமை. சட்டப்பிரிவு 25 முதல் 28 வரை. எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. எந்த மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. 5. கல்வி கலாச்சார உரிமை. சட்டப்பிரிவு 29 மற்றும் 30. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. சட்டப்பிரிவு 32. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். நன்றி.